அதிகாலையிலே எழுந்திருக்கணும் அப்படின்னா நம்ம ஏன் எழுந்திருக்கிறது? லேட்டாக படுத்தாலும் கூட அதிகாலையில் நம்ம வந்து 10 மணிக்கு 9 மணிக்கு படுத்தால் அதிகாலையில் எழுந்திருக்கலாம். ஏன்னா நல்லா தூங்கவும் செய்யலாம், அதிகாலையிலையும் எழுந்திருக்கலாம். இரவு 9 மணிக்கே படுத்து தூங்கிடணும். அப்படி தூங்க முடியாத பட்சத்தில் ஒரு ஏதோ ஒன்று லேட் ஆகிடுச்சு, 10 மணி ஆகிடுச்சு, 11 மணி ஆகிடுச்சு, அதை காரணம் காட்டி நீங்கள் காலையில் ரொம்ப நேரம் தூங்கக்கூடாது. ஏதாவது அதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டோம்னா அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லக்கூடாது. காரணங்களை நாம் வெற்றி பெற வேண்டும். லேட்டாக படுத்தால் கூட இரவு 9 மணிக்கு படுக்கணுங்கிறது நம்ம நோக்கம், அதை நம்ம கடைபிடிக்கணும். ஏதோ ஒரு தருணத்தில் வந்து இரவு நம்ம நெடுநேரம் முழிச்சிருக்கிறோம், ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம், அதனால் இன்றைக்கி தூங்குறதுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால நான் காலையில் ரொம்ப நேரம் தூங்குறேன், காலைல 7-8 மணி வரைக்கும் நான் தூங்குவதற்கு என்ன காரணம்னா நான் ரொம்ப லேட்டாக படுத்தேன் அப்படின்னு ஏதாவது காரணம் சொல்லக்கூடாது. காரணங்களை வெற்றி என்ன காரணமாக இருந்தாலும் சரி, 3 மணிக்கு எழுந்திருப்பதில், அதிகாலை 3 மணிக்கு எழுந்திருப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஏன் 3 மணிக்கு எழுந்திருக்குன்னா, இப்போ 4 மணிக்கு எழுந்திருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா? அப்போ என்ன பண்ணணுன்னா அந்த 4 மணிக்கு எழுந்திருக்கிறத உங்களுக்கு ஈஸியாக மாற்றணும், எளிதாக மாற்றணும்னா அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்திருக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ 4 மணிக்கு எழுந்திருக்கிறது உங்களுக்கு ஈஸியாகிடும். ஒரு செயல் கடினமாக இருக்கா, உங்களால் பின்பற்ற முடியலையா, அப்போ அதை விட கடினமான ஒரு செயலை செஞ்சாக்கா இதற்கு முன்பு உங்களுக்கு கடினமாக தெரிஞ்ச ஒரு வேலை வந்து ஈஸியாக மாறிடும், எளிதாக மாறிவிடும். தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? 1 மணி நேரம் தினமும் உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருங்க. அப்போ வந்து தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறது எளிதாக மாறிவிடும். அதுபோல் வந்து உணவு கட்டுப்பாட்டு கடைபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? பட்டினி கிடக்க ஆரம்பிச்சிருங்க. அதை விட கஷ்டமான ஒரு விஷயம் பட்டினி கிடக்கிறது. ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்து பாருங்கள். அப்போ உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பழங்களை மட்டுமே சாப்பிட்டு பாருங்கள். பழங்கள், காய்கறிகள், சமைக்காத உணவுகளை ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள். அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்து பாருங்கள். சமைக்காத உணவுகளை சாப்பிட்றது, அதாவது பட்னியாக கிடக்கிறத விட இந்த பழங்களை சாப்பிட்டு போகலாமே, காய்கறிகளை சாப்பிட்டு போகலாமே, சமைக்காத உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு ஈஸியாக மாறிடும். அதனால் சமைக்காத உணவுகளை, அந்த பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்றது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு உண்ணாவிரதம் இருந்து பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு பட்டினி கிடக்கிறத விட அந்த பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட்டு போகலாமே. அதை விட கஷ்டமான ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கணும். ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்கா, அதை விட கஷ்டமான விஷயம் எது, அதை நம்ம செஞ்சு பார்ப்பதன் மூலமாக முன்னர் நமக்கு கடினமாக ஒரு தெரிந்த ஒரு பழக்கத்தை வந்து எளிதானதாக மாற்றிவிடலாம். கெட்ட வார்த்தைகள் பேசுகிறத என்னால் நிறுத்த முடியல அப்படின்னா ஒரு நாள் அமைதியாக இருந்து பாருங்கள். அமைதியாக இருக்கிறத விட அதுக்கு நல்ல வார்த்தைகள் பேசிட்டு போகலாமே. அப்போ நம்ம வந்து அந்த மாதிரி இது போன்ற பயிற்சிகள் மூலமாக நம்ம மனதை வந்து நல்ல நல்ல பழக்கம். அது மாதிரி கெட்ட நண்பர்களிடமிருந்து என்னால் விடுபட முடியல அப்படின்னா ஒரு நாள் யார்கிட்டையும் பேசாமல் இருந்து பாருங்கள். அப்போ வந்து பேசாமல் இருக்கிறத விட இது மாதிரி ஒரு நாள் பேசாமல் இருக்கிறத விட நல்ல நண்பர்களிடம் போய் பேசிட்டு போகலாமே. எதுக்கு நம்ம வந்து கெட்ட நண்பர்கள்ட்ட போய் பேசலாம், பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு நாள் அமைதியாக யார்கிட்டையுமே பேசாமல் இருந்து பார்த்தா அப்போ நம்ம அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? எதுக்கு நம்ம ஒரு யார்கிட்டையுமே பேசாமல் இருக்கணும்? அதுக்கு பதிலாக நம்ம நல்ல நண்பர்களிடம் போய் பேசலாமே. அப்படி அதன் மூலம் நம்ம மனசில் நல்ல நல்ல எண்ணங்களை உருவாக்க முடியும். நல்ல எண்ணங்களை உருவாக்கணும்னா மனுஷங்க அந்த உறவு முறையும் நல்ல உறவு முறையாக இருக்க வேண்டும். கெட்ட நண்பர்களிடம் பழகிட்டு, கெட்ட உறவினரிடம் பழகிட்டு நம்ம எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கணும்னு நினச்சா அது முடியாது. அதனால் உறவு முறையிலையும் ஒரு தூய்மை வேண்டும். மனதை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அந்த மனித உறவு முறை, நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க, யாரோடு நட்பு இதெல்லாம் வந்து தூய்மையாக இருக்கணும். நல்ல நண்பர் அதன் மூலமாக மட்டும்தான், அது மாதிரி நல்ல உணவுகளை சாப்பிடணும். அதெல்லாம் அதன் மூலமாக மட்டும்தான் மனதில் அமைதியை ஏற்படுத்த முடியும்.